முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் அதிமுக திண்ணைப் பிரச்சாரம்: முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திண்ணை பிரச்சாரக் கூட்டம் எழுச்சியுடன் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் மற்றும் களப்பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் அதிமுகவின் தேர்தல் நோக்கங்கள் மற்றும் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை நேரில் வழங்கி வாக்கு சேகரித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், அம்மா பேரவை விருகை தர்மர், ஒன்றிய செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன், கிளை செயலாளர்கள் ராஜபாண்டி, கேபிள் மணி, குருவித்துறை வக்கீல் காசி, முல்லை சக்தி, பேட்டை மாரி, கிளை செயலாளர் கருப்பையா, மேலும் ஒன்றிய, கிளை மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி உறுதி என தொண்டர்களிடையே உற்சாகமாக பேசினார். அதிமுகவின் தேர்தல் பணிகளை இப்போதிலிருந்தே தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.